வணக்கம், நான் வசந்தி. கொஞ்சம் சமையல் கொஞ்சம் தகவலில் இன்னைக்கு Apple பழம் வச்சு ஒரு அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம Apple பழம் இரண்டு Apple பழம் எடுத்திருக்கேன். அதை தோலெல்லாம் சீவிட்டு நான் இந்த மாதிரி வெட்டி எடுத்திருக்கேன். அதை நான் அந்த மின்னம்மை குடுவையில் போட்டு நல்லா மிருதுவாக அரைச்சிட்டேன். எனக்கு சௌகரியமான இந்த கடாயில் நான் நெய் ஒரு தேக்கரண்டி, அந்த தேக்கரண்டியில் ஒரு முழு தேக்கரண்டி நெய் ரொம்ப தேவையில்லை, ரொம்ப குறைவாக இருந்தால் போதும். நெய் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். அரைத்த அந்த Apple பழ கலவையை அந்த நெய்யில் போட்டு நான் சிறிது நேரம் கொஞ்சம் நல்லா அது சுண்டுற அளவுக்கு நான் வதக்க போகிறேன். ரொம்ப சுலபமாக செய்யக்கூடியது. யாராவது வந்து வீட்டில் பேசிகிட்டே இருக்கிற வேளையில் சட்டுன்னு ஒரு பழம் எடுத்து நறுக்கி நம்ம அடுப்பில் வச்சு ரொம்ப சுலபமாக செய்யலாம் இந்த அல்வா. அதுவும் இல்லாமல் Apple பழம் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட சத்துக்கள் நிறைந்தது. நீரிழிவு நோயாளிகளுக்கு சாதாரணமாக எந்த பழமுமே நிறைய சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் Milkmaid சேர்க்குறேன், இரண்டு தேக்கரண்டி Milkmaid சேர்க்குறேன். ஏன்னா சில Apple பழங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு புளிப்பு தன்மை கொடுக்கும். எல்லா பழமும் ஒரு மாதிரியாக இருக்காது. இந்த Milkmaid அந்த புளிப்பு தன்மையை ஓரளவு குறைக்கும். அதனால் ரெண்டு தேக்கரண்டி சேர்க்குறேன். சர்க்கரை நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கலாம்னா இதுக்கு அளவு நம்ம சொல்ல முடியாது. சர்க்கரையோட அளவு அது பழத்தோட தன்மையை பொறுத்து இருக்கு. நம்ம வாயில் வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கூட கூட குறைவாக சர்க்கரை நம்ம சேர்த்துக்கலாம். அந்த Milkmaid போட்டு நல்லா கலந்து விடலாம். சாதாரணமாக நீரிழிவு நோயாளிகள் கூட Apple பழம் தினமுமே தாராளமாக சாப்பிடலான்னு மருத்துவர்கள் சொல்கிறார்கள். அதுவும் இதயத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது சொல்வாங்க. ஒரு நாளைக்கு ஒரு Apple பழம் சாப்பிட்டா மருத்துவர்கிட்ட நம்ம போகிறத தவிர்க்கலாம் என்று ஆங்கிலத்தில் இருக்குது. An apple a day keeps the doctor away அப்படின்றது ஆங்கிலத்தில் ஒரு வழக்கு சொல் உண்டு. சர்க்கரை பார்த்தீங்கன்னா அந்த சிறிய கிண்ணத்தில் நான் ஒரு முக்கால் கிண்ணம் சேர்க்குறேன். அவ்வளோதான், ஒரு ஐம்பது கிராம் சர்க்கரை தான் இருக்கும் நான் சேர்க்கறதுனா. இரண்டே பழம் சுருங்கி போச்சு. சர்க்கரை போட்டோடனே கொஞ்சம் நீர்த்து வரும். கொஞ்சம் நேரத்தில் நான் இளந்தீலேயே தான் வச்சு செய்கிறேன். கொஞ்சம் நேரத்தில் அது நல்லா சுண்டிடும். ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். வேறு எதுவும் வேண்டாம், முந்திரி பருப்பு மட்டும் வறுத்து சேர்த்தா போதும். வேணும்னா நீங்கள் பாதாம் பிஸ்தா அந்த மாதிரி பருப்பு வகைகள் நீங்கள் வறுத்து சேர்த்துக்கலாம் தாராளமாக. நான் Apple பழம் பழமாக நிறைய பேர் சாப்பிடவே மாட்டாங்க, அதை கொஞ்சம் வேண்டாம் அப்படின்னு ஒதுக்கிடுவாங்க. இந்த மாதிரி அல்வா செஞ்சு கொடுத்தீங்கன்னா கட்டாயம் சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த அல்வா ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். அதுவும் இல்லாமல் உடலுக்கு ரொம்ப நல்லது இந்த பழம். எப்பவுமே எல்லா காலங்களையும் கிடைக்கிற ஒரு பழம்னாலும் இந்த Apple பழம் தான் நமக்கு. முந்திரி வறுத்து நம்ம சேர்த்தாச்சு. அல்வா அப்படியே அந்த கொப்பளிச்சுட்டு வரும். அப்படியே அந்த உள்ள அந்த வெந்தது வந்து அப்படியே கொப்பளிச்சுட்டு வரும்பொழுது அது சரியான பதம், நம்ம நிறுத்திடலாம். பாருங்க, அந்த மாதிரி கொப்பளிச்சுட்டு வருது இல்லையா? அல்வா சரியான பதத்துக்கு வந்தாச்சு. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.